ஆடாமல் playoff நுழைந்த csk அண்ட் rcb தெரிக்க நாம் ஜெயிச்சிட்டோம் மாறா. அந்த மாதாங்க கோலியோட மைண்ட் செட் அண்டு தலையோட மைண்ட் செட். சந்திப்போம் நம்ம கோலி சொல்கிறாரு, நம்ம எம்எஸ் dhoni ரெடி கிங் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு என்று சொல்லாங்க. எல்எஸ்ஜி அண்ட் டிசி மேட்ச்சில் நல்லா இருப்படா அங்குசாமி, டிசி வந்துட்டு செம்மையாக செஞ்சு விட்டாங்க என்றே சொல்லாங்க. லக்னோவை லக்னோவோட நிலைமை என்னாச்சுன்னு தெரியுமா? அதாவது இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இவர் நம்ம கோயாங்கோ இருக்கார் இல்லையா, நம்ம கேஎல் ராகுலை வந்துட்டு கட்டி தழுவி எப்படியா ஜெயிச்சிருமாப்ல அப்படின்னு அவர்கிட்ட மென்ஷன் பண்ண, நீ காரியம்னா கையை பிடிப்ப, தலி காரியம் இல்லைன்னா கழட்டி விடுவ, மாட்டினடா பம்பரை கட்ட மாட்டியா, நீ களத்தில் வா, ஜெயிப்பேன் ஜெயிப்பேன் நீ வேடிக்கை பார்த்துக்கிட்டு நான் உனக்கு இங்கே வச்சு ஆப்பு இறக்குறேன்டான்னு சொல்லி மிகப்பெரிய ஆப்பு வச்சு விட்டாப்புல தெம்பில்லாத கேஎல் ராகுல் என்றே சொல்லாங்க. கோயாங்கோவுக்கு பார்த்தீங்கன்னா ஹார்ட் பீட்டே நின்றுச்சு. கோயாங்கோ கோயாங்கோ என்னங்க ஆச்சு அப்படின்னு அவங்க பொண்டாட்டி அதுக்கப்புறம் டேப்லெட் கொடுத்து தான் அவர் எந்திரிக்க வச்சாங்க. அந்த அளவுக்கு கேஎல் ராகுல் செம்மையாக செஞ்சு விட்டு போயிட்டாப்புல என்று தாங்க சொல்லணும். இதுதான் பிளேயர்கள் கிட்ட வச்சுக்கிற கூடாது, எந்த ஓனரும் வச்சா வலிச்சு விட்டுறாங்க பார்த்தீங்களா. பட் அவன் எடுக்கிற முடிவு நமக்கு சாதகமாக தான் அமைஞ்சிருக்கு. உடம்புக்கு சேதாரம் ஆனாலும் உசுருக்கு சேதாரம் இல்லப்பா. அந்த மாதிரி தாங்க rcb யும் csk வும் தப்பிச்சிருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு எல்எஸ்ஜி வின் பண்ணியிருந்தா csk playoff மூடப்பட்டிருக்கும் கிட்டத்தட்ட ஏறத்தாழ. அண்டு rcb playoff வந்துட்டு காலி தான், ஓகேவா. பட் இன்னைக்கு இந்த ரெண்டு டீமையும் வந்துட்டு தூக்கி நிறுத்தியிருக்காங்க டிசி என்றே சொல்லலாங்க. ரிஷப் பண்டுக்கு ஒரு மிகப்பெரிய சல்யூட் பண்ணுங்க, ஒரு மிகப்பெரிய கேப்டன்ஷிப் பண்ணாரு. குறிப்பாக வந்துட்டு நம்ம சிப்ஸை தாங்க மிகப்பெரிய லெவலில் பாராட்டணும். சிப்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நொறுக்கி விட்டார் என்றே சொல்லலாம். நம்ம சப்பு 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 சப்புன்னு அந்த குல்பிஎஸ் சப்பி எடுக்கிற மாதிரி லக்னோ பவுலர் சப்பி எடுத்துட்டார் என்றே சொல்லாங்க. அதுக்கப்புறம் லக்னோவுக்கு குச்சி மட்டும்தான் இருந்தது. கிட்டத்தட்ட ஒரு எழுபது ரன் ஸ்கோர் பண்ணாருன்னு வைங்களேன். கடைசி தருணத்தில் இரநூத்தி எட்டு ரன் வந்துட்டு ஸ்கோரை போட்டாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா லக்னோ மனசை விட்டாங்க. அவங்க மனசை விட்டதே கோயாங்கோ அன்னைக்கு புருஷன் முண்டாட்டியும் கேஎல் ராகுலை வச்சு திட்டினாங்க பார்த்தீங்களா, தீட்டு தீட்டுன்னு திட்டினாங்க. அதுலேருந்தே உன்னைய மாட்டினடா பம்பரை கட்ட மாட்டியா, அடுத்த மேட்ச் வச்சு செய்கிறேன்னு ஓவரால் ஒட்டுமொத்த எல்எஸ்ஜி பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு செம்மையாக செஞ்சு விட்டு போயிட்டாங்க என்றே சொல்லாங்க. யாருமே சரியாக அப்ளை பண்ணல, ஓகேவா. இவங்க தான் ஜெயிக்கிற மாதிரியே இறங்கலை. எங்க கோயங்காவை கொக்கரக்கோ பிரியாணியை பண்ணிருங்கடான்னு கேஎல் ராகுல் மெசேஜ் பண்ணிட்டாரு. எல்எஸ்ஜி பேட்ஸ்மேன்களும் பார்த்தீங்கன்னா வர்றாங்க போகிறாங்க வர்றாங்க போகிறாங்க. டிசி பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருங்கன்னு அனுப்பி விட்டாங்க என்றே சொல்லாங்க. அதாவது வீட்டுக்கே அனுப்பி விட்டாங்க. எல்எஸ்ஜி வந்துட்டு knock out, D C knock out. But இன்னைக்கு டிசி பிரம்மாண்டமாக பிரதானமாக ஜெயிச்சதுனால playoff கதவு கச்சக் பச்சக் பச்சக் கச்சக்னு அண்டு rcb க்கும் அண்டு csk வுக்கும் திறக்கப்பட்டிருக்கு என்றே சொல்லலாங்க. ஓகே, அதாவது இனிமே csk rcb மோதுறாங்க இல்லையா, இந்த மேட்ச்சில் வந்துட்டு rcb ஜெயிக்கணுங்க. ஜெயிச்சா அவங்க பிளே ஆஃப்குள்ளே வருவாங்க. அண்டு நம்ம அந்த மேட்ச் தோத்தாலும் வந்துட்டு குவாலிஃபைடு டெஃபினட்டாக csk வந்துட்டு குவாலிஃபைடு ஆயிடுவாங்க என்பது குறிப்பிடத்தக்கது. ஏன்னா நெட் ரன் ரேட் வந்துட்டு மிகப்பெரிய லெவலில் டாப்பில் இருக்காங்க. பட் rcb இன்னொரு ஒரு கடினமான சூழலையும் கடக்கணுங்க. எஸ்ஆர்ஹெச் இருக்காங்க இல்லையா, அவங்க அடுத்த ரெண்டு மேட்சும் தோ தோத்தே ஆகணும், ஓகேவா. தோத்தாதான் இவங்களோட rcb யோட வாய்ப்பு பிரகாசமாக அமையும். அப்படி இல்லை என்றால், அதாவது என்னங்க சொல்றது, csk வை ஒரு பதினெட்டு ரன்னு அப்படி இல்லைன்னா ஒரு பதினெட்டு ஓவருக்குள்ளே வின் பண்ணால் அவங்க பிளே ஆஃப்குள்ளே வர முடியும். rcb யால் வர முடியுமா இல்லை சோழிக்கு பீச்சைக்காக ஆயிருமா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. ஏன்னா rcb csk உள்ளே வந்தாங்கன்னு வைங்களேன், அது வேற லெவல் கெத்தாக இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. கெத்தாக உள்ளே வந்துருவாங்களா? ஏன்னா லக்னோ வந்துட்டு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்துட்டு போயிட்டாங்க. டிசி வந்துட்டு ரெண்டு டீமுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அந்த உதவியை யூஸ் பண்ணி உல்லாசமாக பிளே ஆஃப்குள்ளே வருவாங்களா rcb? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.